இளவரசி டயானாவின் காதல். லண்டன் நகரத்தின் அந்த அமைதியான மாலை நேரம். காலச்சக்கரம் வேகமாக நகர்ந்த போதிலும் டயானாவின் இதயம் மட்டும் இன்னும் நிம்மதியை தேடி தவித்தது. அரசமரபுகளின் பிணைப்புகள், தனது கடந்த காலத்தின் புண்கள் அனைத்தையும் கடந்து அவளுக்கு ஒரு புதிய வெளிச்சம் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் அவளது வாழ்க்கையில் நுழைந்தார் டோடி ஆல்ஃபாயட். அரபு நாட்டைச் சேர்ந்த பணக்கார வணிக குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆனால் அவனது பணத்தை விட அவளுக்கு முக்கியமானது அவன் அளிக்கும் அன்பும் பாதுகாப்பும். டயானாவுக்கு அந்த உறவில் ஒரு தனிச்சிறப்பு இருந்தது. அரசமரபில் கிடைக்காத சுதந்திரம், இயல்பு மற்றும் உண்மை காதல். அவர்கள் நாடுகள் மாறுபட்டாலும் மதங்கள் வேறானாலும் மனங்கள் ஒன்றாயின. இது ஒரு மனித உறவின் உண்மை தொடுதல். இருவரும் படகில் பயணித்ததோடு, அரபு நாட்டுக்கு சென்றதோடு உரையாடிய அந்த நேரங்களில் டயானா மீண்டும் ஒரு பெண் போல் சிரித்தாள். அரசியின் சுமையை துறந்து ஒரு பெண், ஒரு காதலியாக அவள் வாழ்ந்தாள். ஆனால் அந்தக் கதை மிக நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. 1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி பாரிஸ் நகரில் இருவரும் வாகன விபத்தில் உயிரிழந்தனர். அந்த செய்தி உலகத்தை உலுக்கியது. அவள் ஒரு காதலியாய் இறந்தாள், ஆனால் மக்களின் மனத்தில் நிரந்தரமாக வாழ்ந்தாள். அவர்களின் காதல் மறுக்கப்பட்டாலும் விமர்சிக்கப்பட்டாலும் உண்மை, தன்னலம் இல்லாதது, உருக்கமானது. 1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31, அந்த நாள் உலகம் மறக்காத நாள். பாரிஸில் இடம்பெற்ற பயங்கர வாகன விபத்தில் பிரின்சஸ் டயானா மற்றும் டோடி ஆல்ஃபாயட் உயிரிழந்தார்கள். அந்த செய்தி வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் ஒலித்தபோது ஒரு மவுனம் பூமியை மூடியது. இங்கிலாந்து மட்டுமல்ல, உலகமே அழுதது. மக்களின் இளவரசி, அன்பின் அரசி, மனித நேயத்தின் உருவம் என்று அழைக்கப்பட்டவள் இனி இல்லை என்பது ஏராளமான மக்களுக்கு பெரும் இழப்பாக இருந்தது. பக்கவாட்டு பூக்கள், கவிதைகள், நெஞ்சை பிழிந்த கடிதங்கள் அனைத்தும் பக்கிங்ஹாம் மாளிகைக்கு முன்பே மலைபோல் சேர்ந்தன. பட்டினி பசிக்காமல் மக்களுக்கு உணவு கொடுத்தவளுக்கு மக்களும் இப்போது அன்பின் உணவு கொடுத்தனர், நினைவாகவும் கண்ணீராகவும். அவளது மரணத்திற்குப் பிறகு அரசமரபு அமைப்புகள், ஊடகங்கள், சமூகங்கள் அனைத்தும் தன்னலமற்ற சேவையின் முக்கியத்துவத்தை பேசத் தொடங்கின. அவள் உயிரோடு இருந்தபோது விமர்சித்தவர்கள் கூட மரணத்தின் பின்னர் உணர்ந்தார்கள் அவள் உண்மையில் மக்களுக்கு தேவையான அரசி என்பதை. அவளது மகன்கள் வில்லியம் மற்றும் ஹாரி தங்கள் தாயின் வழியைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சேவையாற்றும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தனர். அம்மா எங்களை மன்னிப்பாள், நாம் அவள் கனவுகளை நிறைவேற்ற வேண்டியவர்கள் என்ற ஹாரியின் வார்த்தைகள் உலகை உலுக்கியன.